கஜாவும் அவங்க அண்ணனும் தோப்புலேருந்து வர்றாங்க. அது பாருங்கள் எப்படி வர்றாங்கன்ட்டு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும். டெய்லியும் நான் பார்த்து ரசிக்கிற ஒரு விஷயம். அங்கே பாருங்கள், அவங்க அண்ணன் பின்னாடி எப்படி எவ்வளோ அழகாக ஓடி வரான்னு. இதெல்லாம் விட்டுட்டு சென்னையில் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே எனக்கு பிடிக்காத ஒரு ஊர் சென்னை. இந்த இயற்கையும் இந்த அழகும் பிடிக்காத ஊர்னு சொல்லவும் முடியாது, சொல்லக்கூடாது. இருந்தாலும் அங்கே வந்து மக்கள் ரொம்ப நெருக்கடி ஜாஸ்தி. பாருங்க கையா எப்படி வர்றான்ட்டு. எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. கஜா டேய் இங்கே பாரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு. இங்கே பாரு, மேலே பாருடா.
தண்ணி குடிச்சு போகிறது வர போய் வர ஓட்டிக்கிறவா.
எவ்வளோ தண்ணி குடிக்கிறா பாருங்க. எவ்வளோ தண்ணி குடிக்கிறா பாருங்க. அவ்வளோ தாகமாக இருந்திருக்கா. தோப்புல தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என்னன்னு தெரில, இங்கே தண்ணி குடிக்கல போல அவ. இங்கே வந்து குடிக்கிறா. அப்படியே கீழே போயிடுவோம் நம்ம, அவள் குடிக்கட்டும். கஜா என்னடா மேய்ஞ்சிட்டியா? மேய்ஞ்சிட்டில செல்ல குட்டியில, நீங்கள் செல்ல குட்டியில இங்கே வாங்க. இரு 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 இரு. எங்க அவன் எங்க? இங்க வா. இங்க வா, இங்க வா. இங்க வந்து இங்கே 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 அங்கனே நிற்கிறியா? ஓகே, ரொம்ப நன்றி. பால் கறக்க போகிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.